ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். புத்திசாலித்தனம் தான் சந்தோஷத்துக்கான ஒரு பேஸ்னே சொல்லலாம். வாழ்க்கை வாழ்வதற்கு தான், அதிலும் குறிப்பாக சந்தோஷமாக வாழ்வதற்கு யாருக்குமே சந்தேகமே கிடையாது. ஆனால் சந்தோஷமாக வாழ்கிறதுங்கிறது ஒரு தனிக்கலை. அதை கற்றுத்தருவது ரொம்ப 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 சிரமமான விஷயம். சந்தோஷம் என்னும் கலையை அவரவரே கற்றுக்கொள்ள வேண்டும். அது அவர்களிடம் இருக்கும் ஒரு செயல் அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாது. நீங்கள் சந்தோஷம் என்னும் வெளிச்சத்தை பிறர் மீது பாய்ச்சும்போது தான் சந்தோஷம் என்னும் வத்திக்குச்சியை உரசி ஆயிரம் பல பட்டாசு போல பிறருக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒளிச்சிதழை வந்து பாய்ச்சி தொடர்ந்து செல்ல முடியும். சந்தோஷமும் அப்படிதான், தொட்டால் தொடரும். சந்தோஷங்கிறது ஒரு தொற்று வைரஸ் போல, அது விரைவில் மற்றவரையும் பற்றிவிடும். ஆனால் முட்டாள்களுக்கு சந்தோஷத்தை பற்றி வைக்கும் திரி எந்த பக்கம் இருக்கிறது என்பது கூட தெரியாது. அவன் எல்லா பக்கமும் பற்ற வைக்க திரி தேடுவான். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்க, ஒரு ரெண்டு பேர் வந்து யுத்தம் நடந்த பகுதியில் சிதறி கிடக்கும் பொருட்களை சுருட்டி செல்ல நினைக்கிறாங்க. அந்த இருவரில் ஒருவன் புத்திசாலி, மற்றவன் முட்டாள். முதலில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்த ஒரு வீட்டுக்குள் நுழைந்தார்கள். அங்கே ஆட்டு ரோமம் கிடைத்தது. அதை இரண்டு பேரும் மூட்டையாக கட்டிக்கொண்டு கிளம்பினார்கள். வரும் வழியில் ஜவுளி மூட்டைகள் கிடந்தன. புத்திசாலி கம்பளி மூட்டையை வீசிவிட்டு ஜவுளி மூட்டையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். முட்டாள் கம்பளி மூட்டையோடு ஜவுளி மூட்டையும் எடுத்துக்கொண்டு ரொம்ப சிரமப்பட்டு நடந்தானாம். சிறிது தூரம் சென்ற பிறகு இன்னொரு இடத்தில் சட்டைகள், கோட்டுகள் போன்ற ஆடைகள் கிடந்தன. புத்திசாலி ஜவுளி மூட்டையை தூக்கி கடாசி விட்டு அந்த அழகிய மூட்டைகளை மூட்டை கட்டி கொண்டான். அப்போது முட்டாள் இரண்டு மூட்டையே சுமக்க முடியவில்லை, இது வேற எதுக்கு என்று கிளம்பிட்டான். ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. வழியில் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி பொருட்கள்லாம் சிதறி கிடந்திருக்கு. உடனே புத்திசாலி வந்து பார்த்திங்கன்னா ஆடைகளை மூட்டைகளை கீழே போட்டுவிட்டு வெள்ளி பொருட்களை மூட்டைகளை கட்டி கொண்டு புறப்பட்டான். முட்டாள் தமது கம்பளி ஜவுளி மூட்டைகளை சிரமத்துடன் கட்டிக்கிட்டு நடந்துட்டு இருக்கான். அவன் வெள்ளியை எப்படி எடுப்பது, எதில் வைப்பது, எடுத்து செல்லுதுன்னு சொல்லிட்டு ஒரு பல விதமான கன்ஃபியூஷனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா திரும்ப அந்த ஜவுளி மூட்டையும் ஆட்டு ரோமத்தையும் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ வழியில் தங்க நகைகள் சிதறி கிடந்தன. புத்திசாலி வெள்ளி மூட்டையை கீழே போட்டான். உடனே தங்க நகைகளை அள்ளி மூட்டையாக கட்டினான். முன்னை விட படு உற்சாகமாக நடையை கட்டினான் புத்திசாலி. முட்டாளோ கம்பளி ஜவுளி மூட்டையை கீழே போடவில்லை. மேலும் அவன் அள்ளி எதில் போடுவது என்று நினைத்து கொண்டு நடந்தான். வீட்டுக்கு செல்லும் வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை பெய்யுது. இருவரின் மூட்டைகளும் நனைந்தன. மழையில் நனைந்த கம்பளி மூட்டை மிகவும் கனமாகிவிட்டது. ஜவுளிகளின் மூட்டையில் மழையில் நனைந்த கனமாகிவிட்டது. அதை சுமக்க முடியாமல் மூட்டைகளையும் கீழே வைக்க முடியாமல் முட்டாள் வெறும் கையுடன் வீட்டுக்கு சென்றான். புத்திசாலியோ தான் நனைந்த போதும் சந்தோஷமாக தங்க மூட்டையுடன் வீட்டுக்கு சென்று வசதியாக வாழ்ந்தான். இது ரஷ்ய ஞானி லியோ டால்ஸ்டாயின் ஒரு கதை. ஆக வாழ்க்கையில் எது முக்கியம் எது முக்கியம் இல்லை என்பதை தெரிந்து தேவையானதை எடுத்துக்கொள்வதே புத்திசாலித்தனம். தேவையில்லாததை சுமந்து சென்று சிரமப்படாதே என்பதுதான் இந்த கதை உணர்த்தக்கூடிய பாடம்.
தேவையில்லாததும் அதிகமானால் தேவையானதை இழக்க நேரிடும். நமக்கு எது முக்கியம் என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய, எது சந்தோஷம் தரும் என்ற புத்திசாலி புரிந்து வைத்திருக்கிறான். எனவேதான் ஒவ்வொன்றாக பரிசீலித்து எடுத்தான். மற்றதை போட்டு விட்டான். அவன் எல்லாவற்றையும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று பேராசை கொண்டிருந்தால் அவனால் எதையும் எடுத்துச் சென்றிருக்க முடியாது. எனவே தனக்கு மிகவும் அவசியமானதை எடுத்த போதும் புத்திசாலி மற்றவர்களை விட்டு தள்ளினான். ஆனால் முட்டாள் எது தேவை தேவையில்லை என்பதை அறியாமல் உள்ளதையும் கீழே போட நேர்ந்தது. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்கள் நினைத்து வருத்தப்படுவான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்களை வருத்தப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டுவான். உங்களுடைய சொந்த சந்தோஷத்தை கடந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு சேவையாகவும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் எண்ணி வாழ்கின்ற போது உண்மையான சந்தோஷத்தை அடைய முடியும் என்கிறார் லியோ டால்ஸ்டாய். சந்தோஷம் தேவை என்று நினைப்பவர்கள் அது எப்படி பெறலாம், எங்கிருந்து என்று ஒரு தேனியைப் போல பார்த்து பார்த்து சேகரித்து எடுத்துச் செல்வார்கள். தேனியைப் போல சந்தோஷம் எனும் தேன்கூட்டை கட்டுங்கள். அது உங்களுடைய உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் வாழ்வில் ஒரு தித்திப்பு தரும் ஒரு இனிய செயலாகும் சொல்லிட்டு தொடர்ந்து கற்போம், கற்பிப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக்கில் வந்த பதிவு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் உங்களுக்கு இந்த லியோ டால்ஸ்டாயோட கதையை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த ரெண்டு கம்பேரிசன் பிட்வீன் that அறிவாளி அண்ட் முட்டாள். இதில் வந்து சில விஷயங்கள் மாதிரி எப்பயுமே இந்த கேரி பேக்கேஜ் தூக்கிட்டு அலையக்கூடாது. நம்ம நமக்கு என்ன தேவையோ அதோட பெட்டராக கிடைக்கும்போது கீழே போட்டுட்டு பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் பல ஸ்டோரிஸ், பல அப்டேட், பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு அடிக்கடி தெரியும். வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.